Jitesh அதிரடியால் Top 2இல் RCB, Scetch போட்ட Shreyas, touch விட்ட மும்பை. Welcome to sports 11. இது உங்கள் sports 11. 70 league ஆட்டங்கள் இந்த நடப்பு IPL முடிவுக்கு வந்துருச்சு. முதல் ரெண்டு இடங்களில் பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிகள் நாளைக்கு குவாலிஃபயர் 1ல மோத இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து 30ஆம் தேதி குஜராத் டைட்டன்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகள் எலிமினேட்டர் போட்டியில் மோத இருக்கிறாங்க. ஸோ ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நேற்று நடந்த RCB ஆட்டத்தில் LSG 227 அப்படின்ற ஒரு இமாலய இலக்கை ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி வச்சாங்க. தொடர் முழுக்க ஃபார்ம் இல்லாமல் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்த ரிஷப் பந்த் நேற்று விஸ்வரூபம் எடுத்து 61 பந்துகளில் 118 ரன்களை விளாசி கட்டினார். அவருக்கு பக்கபலமா மிச்சல் மார்ஷும் 67 ரன் எடுக்க, மற்ற வீரர்கள் கொண்டு கூட்டி ரன் சேர்க்க, RCBயுடைய பந்து வீச்சை நாலாபுறமும் சிதறடிச்சு இந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணிச்சு LSG. அதுக்கு பதிலடி கொடுக்குற விதமா கிங் கோலி அட்டகாசமான இன்னிங்ஸை கையில எடுத்து 30 பந்துகளில் 9 பவுண்டரிகளோட 54 ரன் அடிச்சு சாலிடான ஸ்டார்ட்டை கொடுத்தார். ஓப்பனர் ஃபில் சால்ட்டும் 30க்கு மேலே ஒரு டீசெண்டான ரன்னை அடிச்சு கொடுக்க, அடுத்து வந்த பட்டிதார் 11 ரன்னுக்கும் லிவிங்ஸ்டன் மொத பந்திலேயே டக் அவுட் ஆகியும் வெளியேறினாங்க. ஒரு கட்டத்தில் 4 விக்கெட்டை இழந்து தடுமாறுற சூழல்ல அனுபவம் வாய்ந்த மயங்க் அகர்வாலும் ஸ்டாண்டிங் கேப்டனான Jitesh சர்மாவும் ஜோடி சேர ஆட்டம் அடுத்த நிலைக்கு நகர்ந்துச்சு. ஒரு பக்கம் மயங்க் அகர்வால் அடக்கி வாசிச்சு 26 பந்துகளில் 6 பவுண்டரிகளோட 41 ரன்களை எடுக்க, இன்னொரு பக்கம் வேற கீர்ல ஆடினாரு Jitesh சர்மா. என்னதான் அவருக்கு இன்ஜுரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருந்தாலும் அதை எல்லாத்தையும் தாண்டி சிறப்பாக விளையாடின அவர் 33 பந்துகளில் 8 பவுண்டரிகள் மற்றும் 6 சிக்ஸர்களை விளாசி கட்டி 85 ரன் அடிச்சு கடைசி வர நாட் அவுட்ல இருந்தார். அதோடைய விளைவா 18.3 ஓவரில் இந்த டார்கெட்டை சேஸ் பண்ணி 6 விக்கெட் வித்தியாசத்தில் ஜெயிச்சு ஒரு ரெக்கார்ட் சேஸை பண்ணினாங்க RCB. அதோடைய விளைவா டாப் 2க்குள்ள நுழைஞ்ச RCB Punjab கூட குவாலிஃபயர் 1ல மோத இருக்கிறாங்க. கடைசி ஆட்டத்தில் பஞ்சாப் மும்பையை 69 ஆட்டத்தில் ஜெயிச்சதோடைய விளைவா பஞ்சாப் இந்த டாப் 2 ஸ்பாட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கிறாங்க. 69 ஆட்டத்தில் டாஸ் ஜெயிச்ச பஞ்சாப் கேப்டன் Shreyas ஐயர் ஃபீல்டிங் எடுக்க, மும்பையோட ஓப்பனர்கள் நிதானமாக விளையாடி ரன்களை சேர்த்து மொதல் விக்கெட்டுக்கு 45 ரன்களை ஜோடியா சேர்த்தாங்க. ரிகல்டன் 27 ரன்னுக்கும் ரோஹித் சர்மா 24 ரன்னுக்கும் அவுட் ஆக, அதை தொடர்ந்து வந்த திலக் வர்மா ஒரே ரன்ல பறந்துட்டாரு. அதை தொடர்ந்து அதிரடியாக ஆட்டத்தை தொடங்கின will Jacks 8 பந்துகளில் 17 ரன் அடிச்சு தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போனார். இருந்தாலும் 4 விக்கெட் விழுந்த பதட்டம் இல்லாம நிதானமாகவும் பொறுப்பாகவும் விளையாடினாரு ஸ்கை. இந்த தொடர் முழுக்க சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தின ஸ்கை மீண்டும் ஒரு முறை தன்னுடைய சூப்பரான பேட்டிங்கை பண்ணினார். ஒரு பக்கம் சூப்பரா ஆங்கர் இன்னிங்ஸ் விளையாடி டீமோடைய சரிவை காப்பாத்தின நிலையில அவருக்கு பக்கபலமா அதிரடி காட்டின வேலையை ஹர்திக் பாண்டியா 15 பந்துகளை 26 ரன்களை விளாசி கட்டி செஞ்சார். அதை தொடர்ந்து வந்த நமன்தீரும் 12 பந்துகளில் 20 ரன்களை அடிச்சு குவிக்க, இன்னொரு பக்கம் நிதானமாகவும் பொறுப்பாகவும் விளையாடின ஸ்கை டீமுடைய ஸ்கோர் டீசெண்டான 184 அப்படின்ற நிலைக்கு வர உதவுனார். இருந்தாலும் வழக்கமா ஸ்கை காட்டக்கூடிய அதிரடியை இந்த ஆட்டத்தில் காட்ட முடியல. 39 பந்துகளில் 6 பவுண்டரிகள் மற்றும் 2 சிக்ஸர்களோட ஸ்கையால வெறும் 57 ரன்கள் மட்டும்தான் அடிக்க முடிஞ்சுச்சு. அட்டகாசமா பந்து வீசின பஞ்சாப் பவுலர்கள் ஸ்கெட்ச் போட்டு மும்பை பேட்ஸ்மேன்களை அடிக்க விடாம செஞ்சாங்கன்னு சொல்லலாம். அதுலயும் டெத் ஓவர்ஸ்ல பந்து வீசின அர்ஷதீப் வேற லெவல்ல பந்து வீசினாரு. அதுலயும் அவர் போட்ட கடைசி ஓவர் அல்டிமேட்னு சொல்லலாம். 4 ரன்னை விட்டு கொடுத்து 2 விக்கெட்டை கடைசி ஓவர்ல மட்டுமே தூக்கினார். இப்படி இருக்கிற சூழல்ல அவருக்கு பக்கபலமா விஜயகுமார் வைஷக் மற்றும் ஸ்பின் பவுலரான ஹர்ப்ரீத் பிரார் ரெண்டு பேரும் எல்லார் விக்கெட்டுகளை ரெண்டு ரெண்டு விக்கெட்டுகளை பகிர்ந்து எடுத்துக்க அட்டகாசமான பந்து வீச்சை வெளிப்படுத்தினதோடைய விளைவா மும்பையை 200 ரன்னை தாண்ட முடியாம செஞ்சாங்க பஞ்சாப் கிங்ஸ். 185 அப்படின்ற டார்கெட்டை நோக்கி களமிறங்கின பஞ்சாப் அணிக்கு தீபக் சாகர் தன்னுடைய ஓவரை முதல் ஓவரையே பிரப்சிம்ரனை வச்சு மெய்டன் ஓவரா வீச, ரெண்டாவது ஓவரில் ஒரு 6 ஒரு 4 அடிச்சாலும் அடுத்த ஓவரில் அஸ்வானி குமார்ட்ட ஒரு கேட்சை கொடுக்க அவரு அந்த கேட்சை தவற விட, அடுத்த ஓவரில் பும்ரா வந்து 13 ரன்ல இருந்த பிரப்சிம்ரன் சிங்கை மீண்டும் அஸ்வானி குமார்ட்டே கேட்சை கொடுக்க வச்சு அதை டிராப் கேட்சை காஸ்ட்லி ஆகாம பார்த்துக்கிட்டார். இருந்தாலும் அதை பத்தியெல்லாம் கவலைப்படாத இன்னொரு ஓப்பனரான யங்ஸ்டர் பிரியன்ஷ் ஆர்யா சர்ப்ரைஸ் பேக்கேஜா ஒன் டவுன் இறக்கப்பட்ட ஜாஷ் இங்கிலீஷ் கூட சேர்ந்து ஆட்டத்தோடைய போக்கையை தலைகீழையா மாத்தினார். 5 ஓவருக்கு 35க்கு 1ன்னு இருந்த பஞ்சாப் கிங்ஸை 14 ஓவருக்கு 144க்கு 2 அப்படின்னு சொல்லி டீமுடைய ஸ்கோரை உயர்த்துற வேலையை இந்த ஜோடி செஞ்சது. 35 பந்துல 62 ரன்களை வெளுத்து கட்டின பிரியன்ஷ் ஆர்யா சாண்ட்னருடைய சுழல்ல சிக்கி ஸ்கை கிட்ட கேட்சை கொடுத்துட்டு கிளம்பினார். அதை தொடர்ந்து ஸ்ரேயஸ் ஐயர் ஜோடி சேர அதுக்கு பிறகு பெரிய டேமேஜ் ஆகாத அளவுக்கு ஒரு பக்கம் ஸ்ரேயஸ் ஐயர் பார்த்துக்க, இன்னொரு பக்கம் தன்னுடைய அதிரடியை தொடர்ந்த ஜாஷ் இங்கிலீஷ் 42 பந்துகளில் 73 ரன் அடிச்சு சாண்ட்னரை மேலும் மேல டார்கெட் பண்ண போய் தன்னுடைய விக்கெட்டை அவருடைய கடைசி ஓவரில் கொடுத்தார். இருந்தாலும் அந்த ஓவரை வீசின சாண்ட்னர் ரன்களை வாரி கொடுத்ததோட விளைவா 18வது ஓவரில் வெறும் 3 ரன்கள் அடிச்சா வெற்றி அப்படின்ற சூழல் வந்தது. அந்த சூழல்ல ஸ்ரேயஸ் ஐயர் ட்ரெண்ட் போல்ட்டுடைய பந்து வீச்சை சிக்ஸருக்கு விளாசி 187க்கு 4 அப்படின்ற ஸ்கோரை ரொம்ப ஈஸியா எட்டி பிடிச்சதோடைய விளைவா மும்பை இந்தியன்ஸை ஈஸியா ஜெயிச்சு பிளே ஆஃப் உடைய குவாலிஃபயர் 1 ஆட்டத்துக்கு விளையாடுறதுக்கு பொசிஷனுக்கு முன்னேறினாங்க பஞ்சாப் கிங்ஸ். கடைசி 2 ஆட்டங்கள்ல ரொம்ப மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி தோல்வியை தழுவி இருக்கிற ஜிடி அணி, அதே மாதிரி கடைசி ஆட்டத்துல தோத்து தோல்வியை தழுவின மும்பை இந்தியன்ஸ், இவங்க 2 பேரும் எலிமினேட்டர் போட்டியில மோத இருக்கிறாங்க. இப்போ பிளே ஆஃப் உடைய ரெக்கார்டை ஓவராலாக எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 2016ல சன்ரைசர்ஸ் அணி ஒன்று மட்டும்தான் எலிமினேட்டர் விளையாடி குவாலிஃபயர் 2 விளையாடி ஃபைனலுக்கு முன்னேறி கப்பு ஜெயிச்ச ஒரே டீம். 2011ல இருந்து நடந்துட்டு இருக்கிற இந்த பிளே ஆஃப் மெத்தட்ஸில் டாப் 2ல ஃபினிஷ் பண்ண அணிகள் தான் இது வரைக்கும் கப்பு ஜெயிச்சிருக்கிறாங்க 2016 தவிர. மும்பை இந்தியன்ஸோடைய ரெக்கார்டை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2011ல எலிமினேட்டரில் ஜெயிச்சு குவாலிஃபயர் 2ல தோத்து வெளியே போனாங்க. 2012ல சிஎஸ்கே கிட்ட எலிமினேட்டர்லேயே தோத்து வெளியே போனாங்க. 2014ல மீண்டும் சிஎஸ்கேட்டே தோத்து எலிமினேட்டர்லேயே வெளியில போயிட்டாங்க. அதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2023ல எல்எஸ்ஜி கிட்ட எலிமினேட்டரில் ஜெயிச்சு ஜிடி கிட்ட குவாலிஃபயர் 2ல தோத்து வெளியில போயிருக்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் எலிமினேட்டர் விளையாடி ஒரு கப்பு கூட மும்பை அடிக்கலை அப்படின்ற வரலாறு இருக்குது. இந்த டோர்னமெண்ட்லையும் எலிமினேட்டரில் தான் மும்பை அணி ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஜிடிஐ பொறுத்த வரைக்கும் எலிமினேட்டர் ஆடினதே கிடையாது. இந்த முறை தான் முதல் முறையாக எலிமினேட்டர் ஆட இருக்கிறாங்க. RCBஐ பொறுத்த வரைக்கும் 2012 டோர்னமெண்ட்டில் அவங்க வந்து 2011ல அவங்க ஃபைனலுக்கு முன்னேறி இருந்தாங்க. டாப் 2ல ஃபினிஷ் பண்ணி முன்னேறி இருந்தாங்க. இருந்தாலும் அவங்களால ரன்னர்ஸ் அப்பா மட்டும்தான் ஆக முடிஞ்சுச்சு. அதே மாதிரி 2016லயும் டாப் 2ல ஃபினிஷ் பண்ணி ஃபைனலுக்கு முன்னேறி இருந்தாங்க. அந்த முறையும் ரன்னர்ஸ் அப்பா மட்டும்தான் ஆக முடிஞ்சுச்சு. பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் 2014க்கு பிறகு இப்போ தான் அவங்க பிளே ஆஃப்குள்ளவே வந்திருக்காங்க. அந்த 2014ல கூட டாப் 2ல ஃபினிஷ் பண்ணி ஃபைனலில் போய் ரன்னர்ஸ் அப்பா ஆகியிருக்கிறாங்க. இப்போ டாப் 2ல இருக்கிற ரெண்டு அணிகளும் இதுக்கு முன்னாடி அவுட்டிங்ஸில் டாப் 2ல ஃபினிஷ் பண்ணி கப்பு வாங்காத அணிகள். எலிமினேட்டரில் இருக்கக்கூடிய ரெண்டு அணிகளும் மினிமம் ஒரு முறையாவது கப்பு வாங்கின அணிகள். இது வரைக்கும் எலிமினேட்டரில் விளையாடி கப்பு ஜெயிக்காத அணிகள். இப்படி இருக்கிற சூழலில் டாப் 2ல ஃபினிஷ் பண்ண ரெண்டு அணிகள்ல இருந்து ஒருத்தர் கப்பு வாங்குவாங்களா, இல்லை எலிமினேட்டரில் இருக்கக்கூடிய ஜிடி மற்றும் 5 டைம் சாம்பியன்ஸான மும்பை அவங்களுடைய ஹீரோயிக்ஸை காட்டி பிளே ஆஃப்னா நாங்கள் தான் கிங்குன்னு சொல்லி நிரூபிச்சு காட்டுவாங்களா, வரலாறை திருத்தி எழுதுவாங்களா, அதையும் எலிமினேட்டர் வரலாறு திருத்தி எழுதுவாங்களான்றதை பொறுத்திருந்து பார்க்கணும். இப்போ இந்த டீம்ஸோடைய கரண்ட் ரெக்கார்டு, இந்த சீசன்ல இருக்கக்கூடிய கரண்ட் ரெக்கார்டை பார்த்தோம்னு சொன்னா முதலாவது இடத்துல இருக்கிறது பஞ்சாப் கிங்ஸ். டாப் ஆர்டர்ல ஆடக்கூடிய பிரியன்ஷ் ஆர்யா, பிரப்சிம்ரன், Shreyas ஐயர் 3 பேருமே முதல் 15 ஹையஸ்ட் ரன் கெட்டர்ஸ் லிஸ்ட்ல இருக்கிறாங்க. ஸோ இவ்வளோ மிரட்டலான ஒரு ஆல் இந்தியன் டாப் ஆர்டர் வச்சிருக்கிற டீம் பஞ்சாப் கிங்ஸ் தான் அப்படின்றத சாலிடாவே இந்த சீசன் முழுக்க அவங்களுடைய தடாலடி சரவடி பேட்டிங் வழியா நிரூபிச்சிருக்கிறாங்க. முக்கியமான விஷயம், 3 பேருமே நல்ல ஸ்ட்ரைக் ரேட்லையும் நல்ல வேகத்திலையும் நல்ல கன்சிஸ்டன்சியோடையும் இந்த டோர்னமெண்ட்டை ஆடி இருக்கிறாங்க. கன்வர்ஷன் ரேட்டும் மினிமம் 2 அல்லது 3 இன்னிங்ஸ்க்கு ஒரு ஹாஃப் செஞ்சுரி அப்படின்றத சூப்பராகவே பண்ணி இருந்திருக்கிறாங்க இந்த ட்ரியோ. அதை தொடர்ந்து பார்த்தோன்னா பந்து வீச்சை பொறுத்த வரைக்கும் அர்ஷதீப் சிங் சூப்பராக லீட் பண்ணி இருந்திருக்காரு. அவருக்கு மட்டும் தேவையான சப்போர்ட் இன்னும் ரெண்டுல இருந்து கிடைச்சதுன்னு சொன்னா நிச்சயமாவே பஞ்சாபோடைய போலிங் அட்டாக் லீத்தலா இருக்கும் அப்படின்றதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. என்னதான் சாஹல் கொஞ்சம் அவுட் ஆஃப் ஃபார்மா இருந்தாலும் அவருக்கு மாற்றா வந்திருக்கக்கூடிய ஹர்ப்ரீத் டீமுக்குள்ள வந்ததுல இருந்து திரும்பி பார்க்கவே இல்லைன்னு சொல்லலாம். மேட்சுக்கு மேட்ச் விக்கெட் எடுக்கிறது, ரன்களை அட்டகாசமா கட்டுப்படுத்துறதுன்னு சொல்லி சூப்பரான வேலைகளை சிறப்பாக செஞ்சிட்டு இருக்கிறார். அதுவும் ஃபினிஷ் பண்ணி கொடுக்கக்கூடிய முக்கியமான சுச்சுவேஷன்ல மார்க்கஸ் ஸ்டோனிஸ் மற்றும் சஷாங்க் சிங் சூப்பரான கேமியோஸை விளையாடி டீமை சூப்பராக கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த டாப் ட்ரியோவும் ஃபினிஷிங்ல ஸ்டோயினிஸ் மற்றும் சஷாங்குடைய ஜோடியும் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. பவுலிங்ல அர்ஷதீப் லீட் பண்ண மற்றவர்கள் தோள் கொடுக்கன்னு சொல்லி பஞ்சாப் சூப்பராக உள்ள வந்திருக்கிறாங்க. அடுத்தது RCB. வழக்கம் போல கிங் கோலி தான் அவங்களுக்கு கோட்டு மேனா கோட் மேனா இருந்திருக்கிறாரு. 13 ஆட்டங்கள்ல 602 ரன்கள், 8 ஹாஃப் செஞ்சுரிஸ். டோர்னமெண்ட்லேயே ஹையஸ்ட் 50 ஸ்கோரர் இவர் தான். அதுலேயும் முக்கியமான விஷயம், இந்த டோர்னமெண்ட்ல 140க்கு மேலான நல்ல ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடி கொடுத்திருக்காரு. அவருக்கு பக்கபலமா இருக்கக்கூடிய ஃபில் சால்ட்டும் கிட்டத்தட்ட 400 ரன்கள் கிட்ட அடிச்சிருக்கிறாரு. நல்ல ஸ்ட்ரைக் ரேட்ல நல்ல ஸ்ட்ரைக்கிங் ஃபார்ம்ல இருக்கிறார். அதை தொடர்ந்து பார்த்தோம்னா பட்டிதார் லேசா ஃபார்ம் டிப்பாகி இருந்தாலும் தேவையான நேரங்கள்ல அவர் கையில இருந்தும் ரன்கள் வந்துட்டு இருக்கு. படிக்கல் ஒரு இன்ஜுரி ஒரு பெரிய ப்ளோ அப்படின்னு சொன்னாலும் அவருக்கு ரீப்ளேஸ்மெண்டா வந்திருக்கிற மயங்க் அகர்வாலும் டீசெண்டாவே ஆடிட்டு இருக்கிறார். Jitesh சர்மா, டிம் டேவிட் மற்றும் ரொமாரியோ ஷெப்பர்டோடைய லோவர் ஆர்டர் ஃபிளரிஷஸ் வேற லெவல்ல இருக்கு. குருணல் பாண்டியாவுடைய ஆல்ரவுண்டர் ஷோ வேற லெவல்ல பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாரு. வித் the பேட்டும் சரி வித் the பாலும் சரி ரொம்பவே கோ டு போலரா டிபெண்டபிள் பிளேயரா இருந்திருக்கிறாரு குருணால்.
பேட்லையும் ஒரு மேட்சை ஃபினிஷ் பண்ணி பிளேயர் ஆஃப் the match வாங்குற விஷயத்தையும் குருணால் பண்ணியிருக்கிறது RCBக்கு பிளஸ்னே சொல்லிடலாம். பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் இன்ஜுரியில வெளியே போய் இருக்கக்கூடிய ஜாஷ் ஹேசல்வுட் திரும்ப வந்துட்டாரு அப்படின்னு சொன்னா அவருக்கு கண்டிப்பா இந்த டோர்னமெண்ட்ல RCBக்கு ஒரு பெரிய பலமா இருக்கும். இருந்தாலும் அவருக்கும் இன்டர்நேஷனல் டியூட்டி காத்துட்டு இருக்குது. அவரும் WTC final ஆட இருக்கிறாரு. என்ன பண்ண போறாங்க அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். புவி நல்ல எக்கனாமி ரேட்ல போட்டிருந்தாலும் விக்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கம்மியாவே இருக்கிறார். பந்து வீச்சை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வீக் லிங்கா இருக்கிறாங்க RCBயை பொறுத்த வரைக்கும். யஷ் தயால் இங்க ஒன்று அங்க ஒன்றுன்னு முக்கியமான ஓவர்களை வீசி விக்கெட்டுகளை எடுத்தாலும் ரன்களை வாரி கொடுக்கறதும் விக்கெட்டுகளை எடுக்கிறதுல கன்சிஸ்டன்சி காட்டாம இருக்கிறதும் கொஞ்சம் அவருடைய சைடில் வீக்கா இருக்குன்னு சொல்லிடலாம். சுயாஷ் சர்மா மிடில் ஓவர்ஸ்ல கொஞ்சம் ரன்ஸை கண்டெயின் பண்ணாலும் இப்போ ரீசெண்டாக நடந்திருக்கிற மேட்சஸ்ல அவர் ரன்களை வாரி கொடுத்துருக்காரு. விக்கெட்டுகளும் பெரிய அளவில் அவருக்கு விழலைன்றது ஒரு பெரிய மைனஸா இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஸோ அவங்களுடைய பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு 60-40ன்ற ரேஞ்சில் மட்டும்தான் இருக்கிறாங்க. ஹேசல்வுட்டோடைய வரவு தான் அவங்களுக்கு என்ன செய்ய போகுது அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கணும். அவருக்கு பேக்கப்பாக இருக்கக்கூடிய பவுலர்ஸ் பெரிய அளவில் மேட்சஸ் ஆடாது, அவங்களுக்கு கொஞ்சம் பேக் ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிடலாம். அப்படியே ஜிடி பக்கம் வந்துருவோம். ஜிடியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நம்பர் 3ல ஆடிட்டு இருந்த ஜாஸ் பட்லருடைய எக்ஸிட் கண்டிப்பா அவங்களுடைய பேட்டிங் ஆர்டர்ல கொஞ்சம் கொலாப்ஸை கொஞ்சம் பட்டர்ஃபிளைஸை ஸ்டமக்குள்ள கொண்டு வரும் அப்படின்றத மாட்டுக்கிறதுக்கு இடமில்லை. இருந்தாலும் இவங்களுக்கு அமைஞ்ச மாதிரி ஓப்பனிங் பேர் யாருக்குமே அமையலன்னு சொல்லலாம். முதல் இடத்துல இருக்கக்கூடிய சாய் சுதர்ஷன் 679 ரன், அடுத்தது 640 ரன்னோட இருக்கக்கூடிய சுப்மன் கில். மிரட்டலான ஒரு ஓப்பனிங் காம்போ. இந்த மாதிரி 50க்கு 50, 100க்கு 100ன்னு சொல்லி போட்டி போட்டு அடிக்கக்கூடிய ஒரு காம்பினேஷன் எந்த டீமுக்குமே இல்லைன்னு சொல்லிடலாம். வேற லெவல்ல இருக்கக்கூடிய இந்த டாப் ஆர்டருக்கு மேட்ச் பண்ற விதமா இவங்களுடைய மிடில் ஆர்டர் இருக்கான்னு கேட்டோம்னா கொஞ்சம் striking ability wise Sherfane Rutherford, Shahrukh Khan மற்றும் ராகுல் தேவாத்தியா ஸ்ட்ரைக்கிங்ல எபிலிட்டி காமிச்சிருந்தாலும் இவங்களுடைய டாப் ஆர்டரை தூக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா மிடில் ஆர்டர் டெஸ்ட் ஆவாங்க அப்படின்றதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். காரணம், பெரும்பாலான மேட்சஸை இந்த டாப் ஆர்டரே முடிச்சிட்டதுனால 4, 5, 6, 7 வெரி மச் அன்டெஸ்டடாகவே இருக்கிறாங்க அப்படின்றதுல மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய ரன்ஸும் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கு middle order is concern. Fast பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் சிராஜ் அண்ட் பிரசித்துடைய காம்போ சூப்பராக இருக்குது. செகண்ட் ஹையஸ்ட் விக்கெட் டேக்கராக இருக்கக்கூடிய பிரசித் வேற லெவல் ஃபார்மை காமிச்சிருக்காரு. எக்கானமி ரேட் வைஸும் ரொம்பவே ஆபத்தான பவுலரா எதிரணிகளுக்கு இருந்துட்டு இருக்கிறார். சிராஜும் மச் இம்ப்ரூவ்டு பவுலரா இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இருந்துட்டு இருக்கிறது இவங்களுக்கு ஒரு பெரிய பலம். ஸ்பின்னர்ஸை பொறுத்த வரைக்கும் ரஷித் கான் இந்த சீசன்ல ரொம்பவே ஆஃப் கலர் இருந்தாலும் அதை இட்டு நிரப்புற மாதிரி சாய் கிஷோருடைய பந்து வீச்சு அட்டகாசமா இருக்குன்னு சொல்லலாம். ஸோ சாய் கிஷோர் தான் ஸ்பின் அட்டாக்ல இந்த முறை லீட் ஸ்பின்னரா இருந்திருக்கிறாரு. ரஷித் கான் கூட சப்போர்ட் பவுலர் தான் அப்படின்னு சொல்ற லெவல்ல சாய் கிஷோருடைய பந்து வீச்சு அட்டகாசமா இருந்திருக்கு. ஸோ ஓவராலா பார்க்கும்போது பவுலிங்ல கொஞ்சம் பேலன்ஸ்ட் ஆகும். பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் டாப் ஆர்டரை தூக்கிட்டா விழுந்துருமோ அப்படின்னு சொல்ற மாதிரியும் தான் ஜிடியுடைய நிலைமை இருக்குது. அடுத்தது மும்பை இந்தியன்ஸ். மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஓப்பனர் ரிக்கல்டன் இந்த 14 லீக் மேட்சஸ் முடிஞ்சவனே கிளம்பக்கூடிய சூழல்ல ரீப்ளேஸ்மெண்ட்டாக வரக்கூடிய பிராஸ்டோ ரொம்ப பெரிய ஃபார்ம்ல வரல அப்படின்றது அவங்களுக்கு ஒரு காஸ் ஆஃப் கன்சர்ன். இருந்தாலும் will ஜாக்ஸை ரீப்ளேஸ் பண்ணிருக்கக்கூடிய அசலங்கா சூப்பரான ஃபார்ம்ல வந்திருக்காரு. பட் டீம்ல இறங்க போறாரா அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கணும். இன்டர்நேஷனல் கலர்ஸ்லையும் சரி, டொமஸ்டிக்லேயும் சரி சூப்பரான ஃபார்மை காட்டியிருக்கிறார் அசலங்கா. கடைசியாக விளையாடின 10 மேட்ச்ல 7 மேட்ச்ல 3 50, 4 100. இது தவிர யூஸ்ஃபுல்லான 30s and 40s at good strike rate. So பந்து வீச்சிலையும் தேவையான அளவுக்கு கான்ட்ரிபியூஷனை கொடுத்துருக்கிற ஒரு ஆஃப் ஸ்பின்னிங் ஆல்ரவுண்டராக இருந்திருக்கிறாரு சாரித் அசலங்கா. கண்டிப்பாகவே வில் ஜாக்ஸை விட பெட்டரான ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டா அப்படின்னு கேட்டனோம் நிச்சயமா சொல்லலாம். ஆனால் IPL பர்ஃபார்மன்ஸ்ல அதுவும் பிளே ஆஃப் மாதிரி முக்கியமான ஸ்டேஜில் அதை காட்டுவாரா, அவருக்கு சான்ஸ் கிடைக்குமா அப்படின்றது பொறுத்து தான் பார்க்கணும். கார்பின் போஸ்க்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்திருக்கிற கிளீசன் கொஞ்சம் ஆவரேஜான ஃபார்ம்ல தான் வந்திருக்கிறாரு. இருந்தாலும் போஸ்க்கும் அவர் கிடைச்ச வாய்ப்புல கொஞ்சமாக தான் பண்ணியிருக்கிறாரு. பட் அவர் அளவுக்காவது கிளீசன் பண்ணுவாரான்றதை பொறுத்து இருந்து பார்க்கணும். பந்து வீச்சை பொறுத்த வரைக்கும் பும்ராவும் போல்ட்டும் தான் கோட்டு போலஸா கோட் போலஸா இருந்திருக்காங்க. 10-ஏ 10 மேட்ச் ஆடின பும்ரா 17 விக்கெட் எடுத்து அசத்தி இருக்கிறாரு. 14 விக்கெட்ல கொஞ்சம் ஆஃப் கலரா தொடங்கின போல்ட் அப்புறம் டோர்னமெண்ட்குள்ள ஃபயரியா வந்து 19 விக்கெட்டுகளை எடுத்து மூணாவது இடத்துல இருக்கிறார். ஸோ சூப்பரா இவங்களுடைய கோட்டு போலர்ஸ் இருந்தாலும் இவங்களுடைய சப்போர்ட் போலர்ஸா இருக்கக்கூடிய தீபக் சாகர், அஸ்வானி குமார் எல்லார்கிட்ட இருந்தும் டைம்லி விக்கெட்ஸ் வந்திருக்கு. பட் கன்சிஸ்டன்ட் ரேட்ல விக்கெட்ஸ் வந்திருக்கான்னு கேட்டானா அஸ்வானி குமார்ட்ட வந்திருக்கு. பட் அவருடைய அனுபவம் மற்றும் அவருடைய எக்கானமி ரேட் கொஞ்சம் காஸ் ஆஃப் கன்சர்னா இருந்திருக்கு. தீபக் சாகரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இன்ஜுரி கன்சர்ன்ஸோட இப்படி அப்படின்னு தான் ஆடிட்டு இருக்காரு. ஸ்பின் அட்டாக்கை பொறுத்த வரைக்கும் சாண்ட்னர்ட்ட நல்ல எக்கானமி ரேட் இருக்கு. அவரும் சில சமயங்கள்ல ரன்களை விட்டு கொடுத்துறார் அப்படின்றது கொஞ்சம் காஸ் ஆஃப் கன்சர்னா இருக்கும். கரண் சர்மா கொஞ்சம் டீசென்டான சமயங்கள்ல தேவையான விக்கெட்டுகளை எடுத்து தராரு. அவரும் கொஞ்சம் ரன்களை விட்டு தரார் அப்படின்றது மும்பைக்கு ஸ்பின் அட்டாக்ல கொஞ்சம் பலவீனத்தையே கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது தாண்டி ஸ்பின் அட்டாக்ல ரொம்ப பெரிய ஸ்ட்ரென்த்தை மும்பை இந்தியன்ஸ் வச்சு இல்லாம இருக்கிறதும் கிட்டத்தட்ட RCB மாதிரி கொஞ்சம் லேசா ஸ்பின் அட்டாக்ல வீக் லிங்க் இருக்கிறதையே மும்பை இந்தியன்ஸ் காட்டுது. பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த சீசனுடைய ஸ்டார்னா அவங்களுக்கு ஸ்கை தான். 640 ரன்களை 14 இன்னிங்ஸ்ல அடிச்சு சூப்பரான ரெக்கார்டை பண்ணியிருக்கிற ஸ்கை ஒரு சீசன்ல ஒரு மும்பை இந்தியன்ஸ் பிளேயர் அடிச்ச 11 15 வருஷ டெண்டுல்கருடைய ரெக்கார்டை தட்டி தூக்கி இருக்கிறாரு. இந்த சீசன்ல 5 50ஸோட அடிச்சிருக்கு. சூப்பரான ஒரு ஸ்ட்ரைக் ரேட்லையும் ஆடி இருக்கிற ஸ்கை இந்த சீசன்ல 20 ரன்னு குறைஞ்சி ஒரு இன்னிங்ஸ்ல கூட அடிச்சதே இல்லைன்றது சூப்பரான ஒரு ரெக்கார்ட். அது தவிர்த்து பார்த்தோம்னாலும் அவருடைய batting against left arm spin and leg ஸ்பின்னோடைய ரெக்கார்டை சூப்பராக டெவலப் பண்ணியிருக்கிறார். போன சீசன் வரைக்கும் லெக் ஸ்பின்னர்ஸ்லையும் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸ்லையும் மாட்டுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இந்த முறை 14 இன்னிங்ஸ்ல 13 இன்னிங்ஸ்ல லெக் ஸ்பின்னர்ஸையும் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸையும் போட்டு பொழக்கிற வேலையை செஞ்சிருக்கிறாரு ஸ்கை. ஒரே ஒரு முறை சாய் கிஷோர் கிட்ட மாட்டியிருக்கிறாரு. ஆனா மீண்டும் ஒரு முறை எலிமினேட்டர்ல சாய் கிஷோரை தான் அவர் எதிர்கொள்ளணும் அப்படின்றது தான் ஃபேட்டா வந்து முடிஞ்சிருக்கு. வேற மும்பை இந்தியன்ஸுடைய மற்ற பேட்ஸ்மேன்களை பார்த்தோம்னு சொன்னா நமன்திர் சூப்பரான ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடி இருந்திருக்கிறாரு. தேவையான நேரங்கள்ல ஹர்திக் பாண்டியாவும் கொஞ்சம் ஆஃப் கலரா இருந்தாலும் தேவையான நேரத்துல ஹிட்டிங்கை பண்ணி கொடுத்துட்டு இருந்திருக்காரு. இது தவிர்த்து பார்த்தோம்னு சொன்னா ரெண்டே ரெண்டு 50 அடிச்சாலும் அதுக்கு பிறகு கொஞ்சம் பேட்டிங் சான்ஸ் கிடைக்காம இருக்கக்கூடிய திலக் வர்மாவுடைய ஃபார்ம் கொஞ்சம் அப் அண்ட் டவுனா இருக்கிறாரு. அதே மாதிரி ரோஹித் சர்மா 2 50 அடிச்சாரு, அதுக்கு பிறகு அவரும் சைலண்டா இருக்கிறார். இவங்க ரெண்டு பேருடைய ஃபார்ம் நிச்சயமாவே இந்த எலிமினேட்டருக்குள்ள போகையில காஸ் ஆஃப் கன்சர்னா இருக்கும் அப்படின்றதுல மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. ஸோ ஓவராலா பார்க்கும்போது பஞ்சாப் மற்றும் ஜிடி அணிகள் சூப்பராக இருக்கிறாங்க. வித் பேட் அண்ட் பால் சூப்பராக இருக்கிறாங்க. RCB மற்றும் மும்பை அணிகளை பொறுத்த வரைக்கும் RCB பேட்டிங்கில் வெயிட்டாக இருக்கிறாங்க, பவுலிங்கில் கொஞ்சம் வீக் லிங்கோட இருக்கிறாங்க. மும்பையை பொறுத்த வரைக்கும் பவுலிங்கில் கொஞ்சம் பெட்டராக இருக்கிறாங்க, பேட்டிங்கில் கொஞ்சம் வீக் லிங்கோட இருக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கிற சூழலில் கப்பு யாருக்கு அப்படின்றது ரொம்ப ஃபேசினேட்டிங்காக இருக்கும் அப்படின்றதுல மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய டாப் 2 வீரர்கள் யார்? Top 2 performance, ஐ மீன் யார் இந்த முறை கப்பை ஜெயிக்க போறா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க? RCB பிபிகேஎஸ்லேருந்து ஒரு அணி கப்பை ஜெயிக்குமா, அல்லது பழைய பெருச்சாளிகளான GT மற்றும் MIல இருந்து தான் கண்டிப்பாக கப்பை ஜெயிப்பாங்க, எலிமினேட்டருடைய வரலாறை திருத்தி எழுதுவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம sports 11 சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க. இப்போ நாங்கள் போட்டிருந்த IPL புதிருக்கான விடையை சொல்லிடுறேன். விடை சர்ஃப்ராஸ் கான். சர்ஃப்ராஸ் கான் தான் 2022ல DC அணிக்காக விக்கெட் கீப்பராக ஆடினாரு. அதுக்கு முன்னாடி 1-2 சீசன்கள் பஞ்சாபுக்காக பேட்ஸ்மேனாக விளையாடினாரு. இப்போ சர்ஃப்ராஸுடைய தம்பி முஷீர் கான் பஞ்சாப் டீம்ல இருக்கிறார். ஸோ புதிர் உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறேன். தொடர்ந்து நம்ம sports 11 சேனலில் போடக்கூடிய வீடியோக்களுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.